வணக்கம் அன்பான தாயக உறவுகளே. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வைத்தியர் அர்ச்சனா அவர்கள் மன்னார் மாவட்டம் சென்று அங்கே மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாயாரான சிந்துஜாவினுடைய மரணம் குறித்து பேசுவதற்காக அங்கு சென்ற நிலையில் ஏற்பட்ட நிலைமை காரணமாக அவர் சிறைச்சாலை, வவுனியா சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு அண்மையில் தான் அவருக்கு பிணையில் அவர் வெளியே வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஒரு சில நாட்கள் அங்கே மன்னார் மாவட்டத்திலே தங்கி நின்று இன்று காலைதான் அவர் மன்னார் மாவட்டத்திலிருந்து புறப்பட்டு செல்வதாக நாங்கள் நேரலை மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் காலையிலே அவர் நேரலையில் வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சில வார்த்தைகளை அவர் பகிர்ந்திருந்தார். அவற்றை நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள்.
Good morning. <coughs> நான் டாக்டர் அர்ச்சனா. லைவ் வரையில லைவ் வரையிலன்னு சொல்லி கொண்டு நீங்கள் நான் கதைப்பேன் மாறுதலா. Thank you.